Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
பொங்கலூர் மணிகண்டன், கேள்வியை முன்னாடியே முன் வச்சுட்டு நீங்கள் பதிலை தொடரலாம்.
நீங்க அதிமுக பெருந்தோல்வி என்று இப்படி பேசுறதுல எனக்கு உடன்பாடு இல்லைங்க. இந்த மாதிரியான தோல்விகளை யாரு பெறலன்னு சொல்லுங்க. தமிழ்நாட்டுல, இந்தியாவில எந்த கட்சி பெறல, தமிழ்நாட்டிலே சொல்லுங்க எந்த கட்சி பெறல சொல்லுங்க. தொடர் தோல்வி கூட எல்லா கட்சியும் பெற்றிருக்கு. அதனால அதிமுகவுக்கு என்கிற வாக்கு வங்கி நிரந்தரமாக வைத்திருக்குங்க, அது மாற்றமே இல்லை. இன்னும் சொல்ல போனா அம்மா காலத்திலிருந்து இளைஞர் இளம்பெண்கள் பாசறை என்று உருவாக்கி இன்னைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்சியாக இருக்கிற அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக சக்தியாக இருப்பது, இளைஞர் சக்தியாக இருப்பது அதிமுக இருக்காங்க. அப்போ இந்த பலத்தை கொண்டுதான் அதிமுக இன்றைக்கு நாடு முழுவதும் மிகச் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட பெண்கள் நம்பித்தான் அதிமுக இருக்கிறது, இயங்கிறது. எனவே அந்த முழு ஆதரவை அதிமுக பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்குங்க. அதனால இது போன்ற வார்த்தைகளை முதல்ல நான் வந்து மறுக்கிறேன். அதை நான் வந்து சரி சரியான வார்த்தைகள் என்று நான் நினைக்கிறேன். அப்புறங்க இப்ப நீங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரையில வேலை வாய்ப்புகள் பாருங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சி தேர்தல் மாணவர்கள பதினாறு லட்சம் பேர் ஒரு இருபதாயிரம் வேலைக்கு அலையிறாங்க. இன்னும் லட்சக்கணக்கான மக்கள் காத்திருக்காங்க. அப்போ இந்த அளவுக்கு வேலை வாய்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு நிர்வாகம் இருக்குன்னு பாருங்க. அதே போல வெளிநாடுகளுக்கெல்லாம் சென்று கோடிக்கணக்கில் நிதி கொண்டு வந்து இங்க வந்து வேலைவாய்ப்பு உருவாக்கிறேன்னு சொல்லி முதலமைச்சர் சொன்னார். ஆனால் அவை நடந்திருக்கிறதா என்றால் நிச்சயமாக கிடையாது. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வெளிநாடுகளுக்கே செல்லாமல் பல்லாயிரம் கோடி ஈர்த்து இங்கே வேலை வாய்ப்பை உருவாக்கியவர். இன்னும் சொல்ல அதிமுக ஆட்சியில் தான் வேலை வாய்ப்புகள், தனியார் வேலை வாய்ப்புகள் அதிகப்படுத்தப்பட்டது, தொழிற்சாலை உருவாக்கப்பட்டதுங்க. அதாவது அதே மாதிரி மண்வளம் பாதிக்காமல் இந்த நாட்டினுடைய மாசு பாதிக்காமல் தொழிற்சாலை அமைப்பு அதிமுக அக்கறை கொண்டது.
அமைப்பதில் அதிமுக அக்கறை கொண்டது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களை பாதுகாப்பதற்காக அந்த எடப்பாடி அவர்கள் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக மத்திய அரசு உத்தரவு சட்டமே இயற்றி ஒரு பாதுகாப்பு அளித்தார்.
மணிகண்டன், இல்லை, இதில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் எல்லாம் பொதுவான வந்ததான் ஏற்கனவே சொல்லப்பட்டதான்.
எனவே
குடிமராமத்து பணியை ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்தாங்கிறலாம் சாதனை தான், யாரும் மறுக்கலை. இப்போ தலைப்போட கேள்வி என்னன்னா, இப்போ இளைஞர்கள் நிறையா இன்னும் இளைஞ இளம்பெண்கள் பாசறை, இளைஞர் பாசறைலாம் இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, உங்களுடைய கட்சியுடைய உறுப்பினர்கள், அதிமுகவுடைய கட்சியில் உறுப்பினர்கள் வந்து ரெண்டே கால் கோடிக்கு மேலேன்னு சொன்னீங்க. இந்த மக்களவைத் தேர்தலில் அந்த கூட்டணி பெற்ற வாக்குக்கும் அதுக்கும் வித்தியாச சம்பந்தமே இல்லை. இப்போ உங்கள் கட்சிக்காரங்களே நீங்கள் இளைஞர்கள் பெருமையாக பெருமிதமாக அதிகமாக இருக்கிறதா சொல்கிறீங்கல்ல, அவங்களே யாரும் வாக்களிக்கலையா? ஒன்று, நீங்கள் வேலைவாய்ப்பை சொன்னீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் அதிமுகவுடைய ஆட்சி காலத்தில் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் வெளிமாநிலத்தவர்களும் வந்து எழுதலாம், தமிழ் தெரியலனா கூட அவங்க எழுதலாம், வந்து வேலைக்கு வந்து ரெண்டு வருஷத்தில் தமிழ் படிச்சுக்கலாம்னு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தீங்கல்ல, அது இந்த தமிழ்நாட்டு இளைஞர்களை வேலைவாய்ப்பை பறிக்கிறதா இல்லையா? அது
இல்ல, அதாவது இந்த குற்றச்சாட்டு அபத்தமானது. அதாவது அதிமுக
பொறுத்தவரையில் இங்க பிரிவினை வாக்குகள் இல்லைங்க. நீங்க வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் நம்ம மண்ணை சார்ந்தவர்களுக்கும் வேலை வாய்ப்பு மறுக்கவே இல்லை. நீங்க ஒண்ணும் இல்ல, எந்த வேலையும் சொல்லுங்க. நீங்க இன்றைக்கு தமிழ்நாடு அரசு கடந்த ஆளுகிற ஆளு இல்ல ஆளுகிற இல்ல சார் ஆளுகிற திமுக கடந்த தேர்தலில் அளித்த வாக்குறுதிகள் பாருங்க.
டிஎன்பிஎஸ்சிலே நீங்க திருத்த சட்ட திருத்தம் கொண்டு வந்தீங்களே,
தமிழர்களுக்கு எழுபத்தி ஐந்து சதவீதம் வேலை வாய்ப்பு சொன்னாங்க. எந்த பண்ணான்னு பாருங்க. அதே மாதிரி நீங்க தேர்தலை பத்தியும் குறிப்பிட்டீங்க. அதாவது இளைஞர்கள் இருக்கான்னு சொன்னீங்க, இவ்வளவு பலமா இருந்துமே தோல்வின்னு சொன்னீங்க. இப்ப நீங்க தொடர் தோல்விய தி
நான் தோல்வி சொல்லலை, வாங்கின வாக்கு எவ்வளவு? ரெண்டே கால் கோடி அதிமுக உறுப்பினர்னு சொல்றீங்கல்ல, தேமுதிகான ஒரு கட்சி இருந்தது, எஸ்டிபிஐ இருந்துச்சு, இவ்வளோலாம் சேர்த்து அந்த ரெண்டு கோடிக்கு வரலையே.
நீங்க மகேஷ் சார் எனக்கு ஒரே ஒரே நிமிஷம் முழு வாய்ப்பு உண்டு.
ரெண்டு நிமிஷம் பேசுங்க.
அதாவது நான் ஆமா அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரையில் திமுக பதிமூன்று தேர்தலில் தொடர் தோல்வி அடைஞ்சதுங்க. அப்ப திமுக வாக்கு என்னாச்சுன்னு பாருங்க. அவர்கள் வைத்திருக்கிற ஓட்டு உறுப்பினர் சேர்க்கைக்கும் அவர்கள் வாங்கிய அந்த வாக்குக்கும் வித்தியாசத்தை பாருங்க. நான் புள்ளி விவரமா சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுக தோல்வி, தயவுசெய்து இடைமறிச்சாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று திருச்சி மேற்கடை தேர்தலில் திமுக தோல்வி. அதே மாதிரி உள்ளாட்சி தேர்தலில் திமுக தோல்வி. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு சங்கரம் இடைத்தேர்தல் தோல்வி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு புதுக்கோட்டை இடைத்தேர்தல் தோல்வி. ரெண்டாயிரத்தி பதினான்கு ஆலந்தூர் இடைத்தேர்தல் தோல்வி. ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஏற்காடுல தோல்வி. ரெண்டாயிரத்தி பதினாலுல மக்களவைத் தேர்தல் தோல்வி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஸ்ரீரங்கம் இடைத்தேர்தல் தோல்வி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆர்கே நகர் இடைத்தேர்தல் தோல்வி. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் பொதுத் தேர்தல் தோல்வி. ரெண்டாயிரத்தி பதினாறு மூணு இடைத்தேர்தல் தோல்வி.
ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் அதிமுகவும் தோல்வி தான்.
ரெண்டாயிரத்தி பதினேழு ஆர்கே நகர் மீண்டும் தோல்வி.
சரி,
அப்ப சார் இல்ல, இந்த பதிமூன்று இடைத்தேர்தல தொடர்ந்து தோல்வி அடைந்தது திமுக.
இல்லை அப்போ என்ன பதிமூணுக்கு என்ன நாங்கள் பத்து தான் வந்திருக்கோம், என்ன என்ன மூணு இருக்குது அப்படிங்கிறீங்களா?
அப்போ அவர்கள் வைத்திருந்த சார் அப்படி அல்ல, அப்படி அல்ல, தொடர்ந்து தோல்வின்னு வார்த்தை பயன்படுத்தி என்ன சொல்றது வேற இல்ல.
ஆ சரி, இல்லை இல்லை சார், தொடர் தோல்விங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்தலை.
அதிமுக நீங்க குறிப்பிட்ட போது
என்னுடைய கேள்வியை ரொம்ப எளிமையாக நான் கேட்டேன்.
இல்ல
ரெண்டாயிரத்தி பதினாலு இருபத்தி நாலு மக்களவை பொது நீங்கள் ரெண்டே கால் கோடி உறுப்பினர்கள் சொன்னீங்களா? அதிமுகவுடைய உறுப்பினர்கள் மட்டுமே ரெண்டே கால்னு சொன்னீங்க. அப்போல்லாம் வாக்களிக்க தகுதிப்பட்டவர்கள் தான் நீங்கள் உறுப்பினராக சேர்த்திருப்பீங்க. அந்த ரெண்டே கால் வாக்கு இங்கே இல்லையே, ரெண்டே கால் கோடி இங்கே இல்லையே, இப்போ எங்கே போச்சு? உங்கள் உறுப்பினர்களே உங்களுக்கு வாக்களிக்கவில்லையான்னா கேள்வி.
இல்ல ரெண்டு கோடி ஆறு லட்சம் பேர் சார், ரெண்டு கோடி ஆறு லட்சம் உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டது உண்மை. இப்ப கூட உறுப்பினர் விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்க, மறுக்கவே இல்லை. ஆனால் அந்த வாக்குகள் எதனால் மாறியது என்பதை அதிமுக ஆய்வு பண்ணிட்டு இருக்குங்க. இப்ப நீங்க தொண்ணூத்தாறு கூட அம்மா காலத்துல எழுபத்தி மூணு வாக்கு வாங்கினாங்க. அன்னைக்கு ஒன்றரை கோடி பேர் இருந்தாங்க
அப்போ அதை தான் சார் சொல்ல வரேன். அதிமுக உறுப்பினர்களே அதிமுகவுக்கு வாக்களிக்காத பொழுது நீங்கள் இளைஞர்களை எந்த அளவுக்கு ஈர்க்க போறீங்கன்னு கேள்வி வருது இல்லை.
சார். அப்படி சார் அப்படி நீங்க மகேஷ் சார் அப்படி அல்ல. திமுக தோல்வியுற்ற கால தேர்தல் கூட அதே மாதிரி நடந்திருக்குங்க. ஆர்கே நகர்ல வெறும் பதினையாயிரம் வாக்கு வாங்கினாங்க. அப்ப அம்மா அவர்கள் போட்டியிடும் போது இல்ல அது இல்ல அதுக்கு முன்பா சொல்றேங்க சார், அதுக்கு முன்பா சொல்றேன்.
அதிமுகவும் ஜெயிக்கல, ஆர்கே நகரில் ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுகவும் ஜெயிக்கல.
எண்பத்தி ஒன்பது சதவீதம் வாக்குகள் பதிவாச்சு. அம்மா போட்டியிடும் போது திமுக போட்டியே இல்லை. அப்ப முழுவோட திமுக ஓட்டு வந்தது. அதாவது அது வரல. நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற போது சட்டமன்ற தேர்தலை பார்த்து கணிக்காமல் வேறு மாதிரியாக வாக்களிக்கலாங்க கடந்த காலத்தில் பார்த்தோங்க. இன்னொன்று, பிரதமர் யாரும் நான் சொல்லல. இப்ப வந்து இந்த இரண்டு நிறைய பேசிட்டுங்க. அதாவது அதிமுக வாக்குகள் நிச்சயமாக நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு மாறி இருக்கிறது. எனவே சட்டமன்ற தேர்தலில் அந்த வாக்குகள் ஒரு கூட மாறாது. அது அதை நோக்கி அதிமுக ஆய்வு செய்து கொண்டிருக்குங்க. அதாவது பாடம் கற்றுக்கொண்டிருக்கிறது, மறுக்கவே இல்லை. நாங்க வந்து ஆணவம் பேசலீங்க. அதிமுக உரிய பாடம் கற்றுக்கொண்டு அதை அதற்கான ஆய்வு செய்து மீண்டும் அந்த வாக்குகளை பெற்று ஆட்சி அமைப்பதற்கான அனைத்து பணியும் செய்யணுங்க. இப்போ கடந்த ஒரு வாரம் பார்த்திருப்பீங்க, நாடாளுமன்ற தொகுதி வாரியாக மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் ஒவ்வொரு தொகுதியை சேர்ந்தவர்கள் பேசிட்டு இருக்காங்க. இப்போ அதிமுக அந்த தொகுதி மக்கள் நிர்வாகியோட பேசுகிற போதுதான் நிறைகுறை தெரிய வருதுங்க. அதை சரி செய்து வெற்றி பெறுங்க. இது அரசியல் சாதாரண விஷயம், இது ஒரு பெரிய விஷயமே அல்ல.
சரி, பேசலாம். சரி, தொடர்ந்து பேசலாம். பொங்கலூர் மணி, நீங்க குறுக்கிட்டீங்க ரொம்ப நேரமா, அடுத்த நிகழ்ச்சிக்கு போகணுங்கிறதுனால.
சார் ஒரே கேள்வி கேட்கிற நீ பதில் சொல்லணும். அதாவது இருநூத்தி இருபத்தி ஒரு தொகுதிகளில் திமுக வென்றதா சொன்னீங்க நாடாளுமன்றத்தில், எப்படி சார் அது? நீங்களே சொல்லுங்க சொல்லுங்க பதில் உடம்பு முடியல
தேர்தல் ஆணையத்தினுடைய இல்லை, நான் சொல்லலை, இருநூத்தி இருபத்தி இரண்டு இடங்கள்ல அவங்க முதலிடத்தில் பெற்றிருக்கதாக முதலமைச்சர் குறிப்பிட்டாரு. அதை அந்த கூட்டணி அப்படியே இருக்கு. இருநூத்தி இருபத்தி ரெண்டு இடங்களுக்கு மேல நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்காரு நான் சொன்னேன்.
சார்.
தேர்தல் ஆணையத்தினுடைய ஆ
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சார் மகேஷ் சார் ஓகே, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தி ஒண்ணுல ஜெயிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்னாச்சுங்க? ரெண்டாயிரத்தி முப்பதுல ஏன் ஜெயிக்க முடியாம போச்சு? அது என்ன சார், நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ஒரு தொகுதி ஆறு தொகுதி ஒரு நாடாளுமன்ற தொகுதியை பார்க்க முடிய, எம்எல்ஏ தொகுதியை பார்க்க கூடாதுங்க, அது தவறு.
சரி. சரி சரி, அடுத்து அடுத்து வந்துருங்க நிறைவு பகுதி.
அது அவ்வளவுதான், வேற இல்லைங்க.
உங்களுடைய நிறைவு கருத்து. இளைஞர்களே இல்லாத அதிமுக இன்னைக்கு இருக்கு, எப்படி இளைஞர்கள் சக்தியை அதிமுக ஈர்க்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
இல்ல இல்ல சார், நூறு சதவீதம் அவர்கள் இளைஞர்கள் உண்மையை சொன்னால் ஆனால் எடப்பாடியார் மீது மிகுந்த அன்பும் பாசமும் கொண்டவர்கள்.
ம்
உண்மையை சொன்னால் எடப்பாடியார் தான் இளைஞர்கள் எழுச்சி நாயகன் அவர்தான். அவர் செல்லுகளிடமெல்லாம் இளைஞர்கள் ஆர்ப்பரித்து வர்றாங்க. நான் எல்லா தேர்தலும் போயிருக்கிறேன் சார். ஓட்டு போறதுல எடப்பாடியார் வந்து அவர் பேச்சு கேட்பதில் ஆர்வமாக இருப்பதே இளைய சமுதாயம் தான்.
அப்ப சார் தேர்தல் முடிவு அதை காட்டியிருக்கணும்ல சார்.
இளைய சமுதாயத்திற்கும் மாணவ சமுதாயத்திற்கும் இல்ல ஏராளமான சார் ஏராளமான திட்டங்களை செய்த இயக்கம் அதிமுக எடப்பாடியார்.
ம்
ஏழு புள்ளி அஞ்சு ஆகட்டுங்க, ஆல் பாஸ் ஆகட்டுங்க சார்.
அப்ப மக்கள் சரி, அப்ப மக்கள் வாக்களிக்கணும்னா உங்களை அங்கீகரிக்கலான்னு அர்த்தம்.
அப்படி சொல்லாதீங்க சார், அப்படி சொல்லக்கூடாது, மிகப்பெரிய தவறு.
ஆ
தேர்தல் தோல்வி என்பது வேறு, ஆனா இளைஞர் சக்தி தான் அதிமுகவை மிகப்பெரிய அளவில் இயங்கிக் கொண்டிருக்குங்க. அந்த இளைஞ இளைஞர் சக்தியை கொண்டுதான் எடப்பாடியார் என்று இயங்குகிறார்.
சரி
அவர் பின்னால் நிற்கிற அந்த மாபெரும் இளைய சக்தியை கொண்டு இருபத்தி ஆறுல ஆட்சி பிடிப்போம், முதலமைச்சர் எடப்பாடி அமர்ந்தே தீர்வாங்க.
சரி சரி, உங்க நம்பிக்கை தெரிவிச்சிருக்கீங்க. திரு புரட்சிகதாசன், ரொம்ப நேரமா குறுக்கிட்டீங்க.
நன்றி சார்.
நன்றி நன்றி.